ஓம் அகத்தீசாய நம. குரு வாழ்க, குருவே துணை. அருளாளர்கள் திருவடியை வணங்குகின்றேன். நான் டாக்டர் விஜயகுமார், ஓங்காரக்குடில் வேலூர் அப்படின்ட்டு வேலூர்லேருந்து நான் வரேன். ஆக்சுவலாக நான் வந்து ஒரு ஜீவனாடி ஜோதிடர். எனக்கு தொண்ணூறு சதவீதம் ஒரு தெளிவு இறை மார்க்கத்திலையும் அகத்தியர் மார்க்கத்திலையும் கிடைச்சிருந்தாலும் குரு சரியாக அமைச்சிக்கிட்டு அந்த வகையில் நாம் பயணம் செய்தால்தான் வெற்றி அடைய முடியும். ஏன்னா குருவின் அடிபணிந்து கூடுவோதல்லார்க்கு அருவமாய் நிற்கும் சிவம் சொல்லியிருக்காங்க. குரு இல்லாத வித்தை பாழ்ன்னு சொல்லியிருக்காங்க. ஜோதிடம் பல இடத்துல படித்தாலும் சீக்ரெட்ஸை நிறைய பேர் சொல்கிறது கிடையாது, சத்தியத்தை நிறைய பேர் வெளிப்படுத்தி கொடுக்கறது கிடையாது. தான் கற்ற நிலையை விட சற்று குறைவாக ஒரு இருபது சதவீதம் பத்து சதவீதம் குறைச்சி தான் மறைச்சி தான் சொல்லி கொடுப்பாங்க. ஆனால் இந்த என்கேவி அகாடமியில் ஐயா என்ன ஆய்வு செய்தாரோ அத்தனையும் திறந்த புத்தகமாக இருக்கிறது. குருவாக இவரை ஏற்றுக்கிட்டு வாழும் காலத்தில் ஐயாவை நான் பார்க்கல அப்படின்னா கூட நான் அங்கே மானசீகமாக ஐயா ஃபோட்டோ வச்சு வணங்கிட்டு எனக்கு இந்த எப்படியாவது வாய்ப்பு கிடைக்கணும்னு சொல்லிட்டு வேண்டி பிரார்த்தனை பண்ணி அது ஆன்லைன் கிளாஸாக மாறும் போது நான் அதில் ஜாயின் பண்ணி படித்து இப்போ நேரடி வகுப்பு வந்திருக்கேன். தொண்ணூறு சதவிகிதம் முழுமை பெற்றிருக்கேன்னு யாராவது சொல்லிக்கிறவங்க, இல்லை தொண்ணூத்தொம்பது சதவீதம் முழுமை பெற்றேன்னு சொல்லிக்கிறவங்க, அந்த ஒரு சதவிகிதம் முழுமை இல்லைன்னா கூட அது ஜோதிடத்தில் பூரணத்துவம் இல்லைன்றது தான் சத்தியம். நூறு சதவீதம் தான் முழுமை. அந்த நூறு சதவீதம் முழுமை அடையணுன்னாக்கா என்கேவி அகாடமிக்கு வந்து படிங்க. சர்வ சத்தியமாக குருவருளும் திருவருளும் நின்று ஜோதிடத்தின் வல்லமையை நீங்கள் உணர்வதோடு உலகத்திற்கும் சாட்சியாக கொடுக்கலாம். குரு வாழ்க, குருவே துணை. ஓம் அகத்தீசாய நம.